அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்கார். என்னென்னா, இந்த விஞ்ஞானம் காலம் முன்னேறினதுனால இந்த யோகத்திற்கு இந்த விஞ்ஞான முன்னேற்றங்கிறது நல்லதை பண்ணியிருக்கா இல்லை கெட்டதை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ இந்த விஞ்ஞான முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் முதலே நான் சொல்லிடுறேன், விஞ்ஞான முன்னேற்றங்கிறது அதிகபட்சமான கெடுதலை தான் பண்ணியிருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு நல்லது பண்ணியிருக்கு, அவ்வளோதான். அதிகபட்சமான கெடுதல் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே எப்படி இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒற்றுமையாக ரொம்ப எளிமையாகவும் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பு நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம வாழ்க்கை முறை எல்லாமே அதிகபட்சமாக விவசாயம் சார்ந்து இருந்தது. ஆனால் இன்றளவு விவசாயம் சார்ந்து இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ வந்து விவசாயங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. விவசாயம் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த விவசாய நிலங்களை எல்லாம் விற்றுவிட்டு பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நகரத்துக்கு குடிபெயர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ விவசாயம் பார்க்க முடியல, விவசாயத்துக்கு நம்ம விவசாயம் பண்ணால் நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணோமோ அதற்கான ரூபா வந்து நமக்கு திரும்பவும் கிடைக்க மாட்டேங்குது, சரியா நஷ்டமாகுது அப்படின்னு ஒரு சில பேர் நிலத்தெல்லாம் விற்றுட்டு நகரத்துக்கு வர்றதும் வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. எதுக்காகனா குழந்தைகளோட படிப்புக்காக நகரத்தை நோக்கி வருவது என்பது அதிகமாக இருக்குது. அப்படி இந்த நகரத்தை நோக்கி வந்து குழந்தைங்களை படிக்க வச்சு அந்த குழந்தைங்க அப்படி என்ன தான் படித்தாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அந்த குழந்தைங்க படித்து அந்த அளவுக்கு அறிவு அந்த குழந்தைகளுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் இருக்கா அப்படின்னா இல்லை. நம்ம அறிவு எல்லாமே இந்த உலகம் எதை நோக்கி போகுதுன்னா இந்த பணத்தை நோக்கி போகுது, ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி போகுது. ஏற்கனவே இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த பணத்தை நோக்கி போகிறதுக்கான அந்த கல்வி முறை தான் இங்கே வந்து அதிகமாக இருக்குது. தன்னுடைய உடல் நலத்தை பற்றியும் தன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றியும் நான் எப்படி வாழணும், என்ன சாப்பிடணும், எப்படி இருக்கணும், இதை பற்றியான விழிப்புணர்வுகள் நம்மளோட பாடத்திட்டங்களில் இல்லை.
நமக்கு தெரிஞ்ச விஷயங்களும் தெரியாத விஷயங்களும் கலந்தே இருக்கின்றன. அறிவியலை பொறுத்தவரையிலும் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா தெரியாத விஷயங்களாகவே இருக்குது. இந்த ஆன்மீகமும் அப்படிதான். இது வந்து இந்த ஆன்மீகம் என்பது புரியாத புதிராகவே இந்த உலகத்தில் இருக்குது. இப்போ ஆன்மீகம் என்று நாம் ஆரம்ப காலத்தில் எதை எண்ணிக்கொண்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிறது, அந்த சூடம் கொளுத்துறது, இந்த ஊதுவத்தி கொளுத்துறது, அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு ரூபா அப்படி போடுறது. அப்போ ஒரு பத்து ரூபா போட்டோன்னா அந்த பூசாரி என்ன பண்ணுவான், ஒரு பூவை கொடுப்பான். இருபது ரூபா போட்டோன்னா என்ன தருவான் அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் கொடுப்பான். இப்போ ஐம்பது ரூபா கொடுத்தா பொட்டலங்கட்டி உங்களுக்கு வந்து தனியாக ஸ்பெஷலாக ஒரு பொட்டலத்தில் வாழைப்பழம் வச்சு கொடுப்பான். இப்படி நீங்கள் எந்த அளவுக்கு பணம் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் உங்களை கவனிச்சுப்பான். அப்போ இந்த கவனம் யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பணத்திற்காக தான். உங்களோட ஆன்மீகத்திற்காகவோ உங்களோட அன்புக்காகவோ இல்லை. இப்போ இப்படி தான் இந்த உலகம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பணத்தின் மீது மனிதர்களுக்கு இருக்கும் இந்த ஈடுபாடு தான் இதற்கு வந்து முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த விஞ்ஞான முன்னேற்றத்தினால்தான் இந்த பணங்கிறது வந்து வடிவமைக்கப்பட்டது. ஆரம்ப காலத்தில் பண்டமாற்று முறை என்று இருந்தது. அப்போ வந்து இந்த கால்னா அரைனாலாம் இருக்கும். அந்த அளவுக்கு பணப்புழக்கங்கிறது கிடையாது. இப்போ இந்த பண்டமாற்றுதல் முறை இருக்கும்பொழுது நாம் எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்தில் இந்த கெமிக்கல் சார்ந்த இந்த உப்பு இந்த மாதிரி மருந்து போடுற வழக்கம்லாம் ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா விளைச்சலை அதிகப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் இந்த பூச்சி மருந்து அடிக்கிறது அதிகமாகிடுது. இப்போ இதையெல்லாம் வந்து இந்த விஞ்ஞான முன்னேற்றத்தினால தான் நடந்தது. அடுத்தது இன்னும் ஒரு பெரிய ஒரு ஆபத்து நடந்தது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டில் விளையிற காய்கறிகளுக்கெல்லாம் விதை எங்கே இருக்குன்னா எங்கேயோ இருக்குது. அதெல்லாம் போட்டோன்னா விதை முளைக்கவே மாட்டேங்குது. விதையில்லாத பயிர். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து மக்கள் தொகை அதிகமாகிட்டே இருக்கிறதுனால இந்த விவசாயத்தை அபிவிருத்தி பண்ணுறேன் அப்படின்ற அந்த தன்மையில் அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குதிரை இந்த தவுக்கில் இருக்கு இல்லையா, அதோட செல்களை எடுத்து அந்த அதை வந்து காய்கறியில் வந்து அவன் வந்து செலுத்திட்டான். செலுத்தும் பொழுது அந்த உங்களோட காய்கறிகள் எல்லாமே தவுக்கலையை சார்ந்த மாதிரியே இருக்கும். சவ் சவ் அந்த மாதிரி காய்கறி எல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும் நாட்டு காய்கறி. இப்போ பெருசாக தவுக்கில் மாதிரி உப்பிக்கிட்டு நிற்கிது. அப்போ இதெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதெல்லாம் விஞ்ஞான முன்னேற்றம். இந்த விஞ்ஞான முன்னேற்றங்கிறது இந்த மக்களை வந்து அழிச்சிக்கிட்டே வருது. இப்போ இப்படி வந்து நம்ம வந்து விவசாயத்தை பெருக்கிறேன்னு சொல்லிட்டு நமக்கு விதையில்லாத திராட்சை, திராட்சைனாலே கருப்பு திராட்சை தான் நீங்கள் சாப்பிட்ணும், விதை உள்ள திராட்சையை தான் சாப்பிட்ணும். விதை இல்லாத எந்த பொருளையும் நீங்கள் வந்து சாப்பிடுவது என்பது சரியானதாக இல்லை. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இந்த விஞ்ஞான முன்னேற்றத்தினால நடந்தது. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு பதப்படுத்தின பொருள் தான் நமக்கு அதிகபட்சமாக கிடைக்குது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலை எல்லா பொருளுமே உங்கள் உடம்புக்கு கெடுதலானது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்கிறதுனால நீங்கள் மாறிட போகிறது கிடையாது. ஆனால் ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றிக்கலாம். யோகத்தில் ஈடுபடுபவர்கள் மாற்றியே ஆக வேண்டும். ஆரம்ப கால கட்டத்தில் ஒரு முனிவர்களோ ஒரு மகான்களோ எளிமையாக ஒரு குடிசையில் கொஞ்சம் நிலத்தை வைத்து கொண்டு அதை உழுது கொண்டு அதில் காய்கறிகளை கொஞ்சம் பயிரிட்டு கொண்டு அங்கே இருக்கும் மரங்களை நட்டு வளர்த்து கொண்டு எளிமையாக வாழ்ந்து அவரும் தனக்கு தேவையான உணவை அங்கிருந்து எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் உதவி இருக்கிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நாம் வந்து வாழ வேண்டும். ஒரு ஒரு நிலம், ஒரு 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 ஏக்கர் அரை ஏக்கர் நிலம், அதில் ஒரு எளிமையான ஒரு கூரை வீடு, அதில் ஒரு சின்னதாக ஒரு குளம் மாதிரி ஒன்று வெட்டிக்கணும். இந்த மழை நீரை நாம் வந்து சேகரிக்கணும். மழை நீரை சுத்திகரித்து அதை குடிக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த அறிவியல் முன்னேற்றங்கிறத நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே அதை வீழ்ச்சி அடைய செய்யணும். நமக்கு அந்த அறிவியல் முன்னேற்றங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து யோசிக்கிறேன். நம்ம நம்ம எல்லாமே அந்த பழைய வாழ்க்கை முறைக்கு போகணும். இந்த வாழ்க்கை முறையில் நிம்மதியே கிடையாது, ஓய்வு கிடையாது, நிம்மதி கிடையாது. ஒரு ஒரு தரப்பினர் என்ன பண்ணுறான், மிகுந்த ஓய்வு எடுக்கிறான், அவன் உடல் உழைப்பே இல்லை. ஒரு தரப்பினர் அதிகமாக உழைக்கிறான், அவனுக்கு ஓய்வு இல்லை.
ஒரு தரப்பினர் அதிகமாக சாப்பிட்டு உடம்பை வந்து வளர்க்குறான், ஒரு தரப்பினர் சாப்பாடே இல்லாமல் உடம்பை உருக்குறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே சமத்துவம் என்பது இங்கே இல்லை. இந்த சமத்துவத்தை நாம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எல்லாருக்குமே சரிசமமாக கிடைக்கணும். உணவாக இருந்தாலும் சரி, எல்லாமே சரிசமமாக கிடைக்கணும். இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிற ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் இந்த அறிவியல் முன்னேற்றங்கிறது மிகப்பெரிய தடையாக இருக்குது. பெண்கள் எல்லாம் சமைப்பதற்கே அவர்களுடைய காலம் போனதெல்லாம் அந்த காலத்தில் காலையிலேருந்துருச்சு சமைக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்க சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அதிலே காலம் போயிடும். ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. தண்ணி மோட்டரை போட்டால் வந்துடுது, வாஷிங் மிஷின் துணியை துவைச்சிடுது, மிளகாத்தூளை அரைச்சி வச்சுக்கிறோம், ஒரு மணி நேரத்தில் சமைச்சு முடிச்சிடுறாங்க. மூணு மணி நேரம் ஆகும் அப்போ சமைக்கிறதுக்கு. விறகுல ஊதி ஊதி அதை சமைச்சி அதை இறக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம், அப்படி இல்லைனாலும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டரை மணி நேரமாவது ஆகிடும். அப்படி தான் அந்த காலத்தில் சமையல்லாம் இருந்தது. கெமிக்கல் இல்லாத, அதிகமாக கெமிக்கல் இல்லாத காய்கறிகள் உணவுகள்லாம் அப்போ வந்து சமைச்சு கொடுத்தாங்க. அதனால தான் நம் மூதாதையர்கள்லாம் ஆரோக்கியமாக இருந்தார்கள், நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள். இந்த அறிவியல் முன்னேற்றம் என்பது என்ன நல்லது பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருத்துவத்துறையில் இந்த அறிவியல் முன்னேற்றங்கிறது மிகப்பெரிய நல்லது செஞ்சுருக்கு. அடிக்கடி இந்த கால்ரா வந்து இறக்கிறது, இந்த பிரசவத்தில் இறக்கிறது, இந்த மாதிரி கொடுமையெல்லாம், இந்த அம்மை நோயில் இறக்கிறது, இதெல்லாம் இந்த விஞ்ஞான முன்னேற்றம் கொஞ்சம் தடுத்திருக்கிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் மனிதன் மரணிக்கக்கூடியவன் தான் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் இந்த ஆயுளை நீடித்திருக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த பிறப்பையும் இறப்ப இறப்பையும் இறைவன் தான் நிர்ணயிப்பான். அதுக்கடுத்தாற் போல இந்த உடல் நிர்ணயித்தாலும் அந்த உடலுக்கேற்ற விஷயங்களை எது நிர்ணயிக்குது அப்படின்னா இறைவனும் கர்மாவும் தான் நிர்ணயிக்கிறார்கள். இறைவன் எதன் வழியாக நிர்ணயிக்கிறார் என்றால் கர்மா வழியில் அதை வந்து ஆயுள் காலங்களை நிர்ணயிக்கிறார். அதன் வழியில் நீங்கள் பார்த்தீர்களேயானால் இந்த விஞ்ஞான முன்னேற்றமாக இருந்தாலும் முன்னேற்றம் இல்லைனாலும் அவனுடைய காலம் நெருங்கிடுச்சு, அவனோட டைம் வந்துருச்சுன்னா கரெக்டாக அவர் வந்து கிளம்பிட வேண்டியதுதான். அதை மாற்றத்திற்கான, அதை வந்து முறியடிப்பதற்கான ஒரே மனிதர்கள் யார் அப்படின்னா மகான்களும் சித்தர்களும் தான்.
இந்த சித்த வித்தை பயிற்சியும் அதை முறியடிக்கும். எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜீவ சமாதியாகி நம்ம ஜீவ அடக்கமாகி இந்த மரணத்திலிருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். எப்படின்னா, நம்மளுடைய ஜீவனை வெளியே போகாமல் உள்ளறையே பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்து புருவ மத்தியத்திற்கு மேல் அடங்கி அங்கேயே நிற்பது, இதை தான் நம்ம சமாதி நிலை என்று சொல்லுவோம். அந்த பிரம்மரந்திரத்தை தட்டி துறந்து ஜீவனை உள்ளறை புகுத்தி அதை பூட்டிக் கொள்வது, அதுதான் நம்ம வந்து சமாதி நிலை என்று சொல்லுவோம். அப்போ இந்த சமாதி நிலையை நாம் நினைத்தோம் என்றால் அதை வந்து தீவிரமான பயிற்சியின் மூலம் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து அதை நிர்ணயிக்கலாம். ஆகவே இந்த யோகத்திற்கு இந்த மருத்துவ விஞ்ஞானம் அதிக நன்மை செய்திருக்கிறதுனா ஓரளவுக்கு செய்திருக்கிறது என்று என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. சாமானிய மனிதர்களுக்கு அதிக நன்மையை இந்த மருத்துவத்துறை கொடுத்திருக்கிறது, விஞ்ஞான முன்னேற்றம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இந்த மின்சாரத்தை கொடுத்துருக்கு. இந்த மின்சாரத்தில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இந்த மின்சாரம் அதிகம் வந்ததுனால என்ன ஆச்சுன்னா தொழிற்சாலை அதிகமாச்சு. இந்த மேனுவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனிதனோட உழைப்புங்கிறது குறைவாயிடுச்சு. அவனுக்கு வேலையில்லா திண்டாட்டங்கிறது வந்துடுச்சு. இப்போ மிஷின் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. மனிதர்களோட உழைப்புக்கு அங்கே மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. இப்படி ஒரு ஒரு விஷயம் விஞ்ஞான முன்னேற்றத்தில் நடந்திருக்கு. இப்போ வருங்காலத்தில் இன்னும் இந்த வேலையில்லாத திண்டாட்டம் அதிகமாகும். இந்த விஞ்ஞான வளர்ச்சி அதிகமாக அதிகமாக எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சுன்னா அப்புறம் மனுஷன் என்ன தான் செய்யறது? அப்போ அந்த காலத்தில் எது உதவியாக நமக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னால், நம்ம வந்து இந்த தற்சார்பு கொள்கை, நம்மளே உணவை தயாரித்து தானியங்களை விளைய வச்சு நம்மளே சாப்பிட்டுக்கிறது. அப்போ நம்ம அத்தியாவசிய தேவையான உணவு தானே, அதுக்காக தான் நம்ம வாழுறோம். அப்போ நமக்கு அந்த யோகத்திற்கு அந்த விஞ்ஞான முன்னேற்றம் தேவையான தேவையில்லை அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்து மழை நீரை சேகரிக்கணும், நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும். நமக்கு வந்து இதெல்லாம் பணக்காரர்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள் செய்யலாம். சாதாரண ஏழை செய்ய முடியுமானா சிறுக சிறுக நீங்கள் சேமித்து தான் நீங்கள் அதற்கு முயற்சி பண்ணணும். இந்த ஞான யோகா மையம் பிற்காலத்தில் இதற்கான உதவிகளை இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டத்துக்கு செய்வதற்கு நம்ம வந்து அதற்கான முயற்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கிராமத்தை வந்து வித்தியார்த்திகளோட கிராமமாக மாற்றுவதற்கான முயற்சிக்கு நம்ம வந்து ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பிற்காலத்தில் கண்டிப்பாக நடக்கும். இந்த வித்தியார்த்திகள் கூட்டத்துக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையையும் ஒரு எளிமையான வாழ்க்கையும் உண்மையான வாழ்க்கையையும் கொடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம். அதை மிக விரைவில் நிறைவேற்றுவோம். இப்போ இந்த விஞ்ஞான முன்னேற்றம் வேறு என்னென்னா, இந்த பெண்களை எல்லாம் சோம்பேறி ஆயிடுச்சு, சோம்பேறி ஆக்கிடுச்சு. அப்போ பெண்கள்லாம் என்ன ஆகிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் உடல் பருமன் அதிகமாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீட்டில் செய்கிற வேலையினால் அது ஒரு உடற்பயிற்சியாக இருந்துச்சு. இப்போ அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு உடற்பயிற்சிக்கு வெளியில் போய் காசை கட்டி வெளியில் போய் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தை இந்த விஞ்ஞான முன்னேற்றங்கிறது கொண்டு போய் விட்டுடுச்சு. இந்த கல்வி இங்கே வந்து எல்லாருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் நிம்மதியான வாழ்க்கை இருக்கா அப்படின்னா நிம்மதியான வாழ்க்கை இல்லை. எல்லாரும் நல்ல விஷயத்தை கற்றுருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செல்ஃபோன் அப்படின்றதுனால சில நன்மைகளும் இருக்குது, நிறைய தீமைகளும் இருக்குது. ஏனென்றால் இந்த அமெரிக்காவில் இருக்கிறவன்ட்ட இங்கே உட்காந்துட்டு நம்ம பேசலாம், இது வளர்ச்சி. அப்போ நிறையா விஷயங்கள் கூகுளில் இருக்குது. கூகுளில் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது. ஆனால் அதை கொடுக்கும் மனிதர்கள் ஆசையில் சிக்கி கொண்ட மனிதர்கள், அவர்கள் தரும் தகவல் அதிகமாக தவறாக இருக்குது. அதையும் நீங்கள் வந்து யோசித்து தான் நம்ம வந்து கேட்க வேண்டியதாக இருக்குது. உண்மையாக இருக்கா அப்படின்னா சில விஷயங்கள் உண்மையாக இல்லை, பொய்யா இருக்குது. ஒரே ஒரு நெருஞ்சி முள் சாறை நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு கல்லெல்லாம் கரைஞ்சி வெளில வந்துடும்ன்றான். அப்படிலாம் வந்துடாது. அது எத்தனை எம்எம், எத்தனை எவ்வளோ, ஒரு பத்து எம்எம் இருக்குது, ஒரு பதினஞ்சு எம்எம் இருக்குன்னா அது கரைஞ்சிலாம் வெளில வராது. இன்னும் நிறையா மருந்து எடுத்துக்கணும், நம்மளோட வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றணும், உணவு முறையெல்லாம் மாற்றணும். இப்படியெல்லாம் பொய் சொல்கிறது. அப்போ இதற்கெல்லாம் எது காரணமாக இருக்குன்னா, இந்த விஞ்ஞான முன்னேற்றம் காரணமாக இருக்குது. அப்போ அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வழக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிக்கணும், சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு உறங்கிடணும். இதுதான் நம்ம வாழ்க்கையோட கண்டிஷன். இது இந்த வாழ்க்கை முறை யோகத்தில் இருப்பவருக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
அப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து யோகத்தில் ஈடுபடலாம். அப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம். அப்புறம் திரும்ப மதியம் வந்து யோகத்தில் ஈடுபடலாம். திரும்பவும் போய் வேலையை பார்த்துட்டு திரும்பவும் இரவு வந்து நம்ம வந்து ஜெபிச்சுட்டு திரும்பவும் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு படுத்துடலாம். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் நம்ம படுத்துருவோம். சூரிய உதயம் முடிஞ்ச உடனே படுத்துருவோம். அந்த காலத்துலலாம் அதிகபட்சமாக எட்டு மணி ஒம்பது மணி. ஆனால் இன்றைய காலம் அப்படி இருக்கா அப்படின்னா அப்படி இல்லை. நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுக்கிறோம். அப்போ உங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் மாறுது, உஷ்ணம் அதிகரிக்குது, பித்தம் அதிகரிக்குது, உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருது, அப்போ கண் சார்ந்த பிரச்சனைகள் வருது, உங்களோட நம்மளோட கல்லீரல் எல்லாம் பலவீனப்படுது, ஹார்ட்டு நுரையீரல் இதெல்லாம் பலவீனப்படுது. அப்போ இதெல்லாம் இந்த ஐடி கம்பெனின்னு ஒன்று இருக்குது. நைட்டில் தான் அவன் வந்து டியூட்டி போடுறான். சூரியன் மறைஞ்சிருச்சுனாலே தூங்குற நேரம் அது. தூங்குற நேரத்தில் நம்ம வந்து வேலை செய்யக்கூடாது. அதுக்கு வந்து இந்த கரண்ட்டு கண்டுபிடிச்சது தான் முக்கிய காரணம். இப்போ இந்த ஐடி கம்பெனிங்கிறது வெள்ளைக்காரனுக்கு அந்த காலத்தில் நம்ம அடிமைப்படுத்தி வச்சுருந்தான். இங்கே ஆங்கிலேயர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சுருந்தான். இப்போ மறைமுகமாக சுதந்திர நாட்டில் அடிமைப்படுத்தி வச்சுருக்கான் ஐடி கம்பெனின்ற பேரில். இந்த நைட்டில் வேலையை கொடுத்து இந்த மனிதர்களோட ஆரோக்கியத்தெல்லாம் கெடுத்துட்டான். இப்போ இது எதனால் நடந்துச்சுன்னா இந்த விஞ்ஞான முன்னேற்றத்தினால் தான் நடந்தது. இப்படிப்பட்ட நிறைய நுட்பங்கள் எல்லாமே மனித வாழ்க்கையை இந்த விஞ்ஞான முன்னேற்றங்கிறது சீரழித்து கொண்டு தான் இருக்குது. ஏதாவது நல்லது செஞ்சுருக்கா அப்படின்னா ஒன்று ரெண்டு நல்லது மட்டும் செஞ்சுருக்கு. திருடர்கள் அதிகம் அந்த காலத்தில் இருந்தார்கள், இந்த காலத்தில் இல்லை, இந்த காலத்துலேயும் தான் இருக்கான். இந்த கரண்ட்டு கண்டுபிடிச்சதுனால அவன் திருடுறதை விட்டுட்டானா என்ன? விடியற்காலையே பயன்படுத்திக்கிட்டான். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அப்படி திருடர்கள்லாம் திருட போவான். ஆனால் இப்போ எப்படி போகிறான்னா இந்த உறங்குற நேரத்தை கண்டுபிடிச்சிட்டான் மனிதன். உறங்குற நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல உறக்கம் வரும் மனிதனுக்கு. அப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டுலேருந்து நாலு மணிக்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே திருட வெளில போகிறான். இதை நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். அப்படி நம்ம தூக்கத்தில் தான் திருடன் அவன் வந்து திருடுறானா அப்படி இல்லை, நம்ம முழிச்சிட்டு இருக்கக்குள்ளே திருடுறான். ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. அவனும் வந்து அவனை அப்டேட் பண்ணிக்கிட்டான், அவனை வளர்ச்சி அடைய வச்சுக்கிட்டான். அவன் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கான் திருடன். அவனும் யோசிக்கிறான் எப்படிலாம் திருடணுங்கிறத. அப்போ அந்த காலத்தில் அந்த கரண்ட்டை கண்டுபிடிக்காத முன்னாடி திருடர்கள் தொல்லை இருந்துச்சுன்னா, இப்போ கரண்ட்டை கண்டுபிடிச்சி பகல்லையே திருடர்கள் தொல்லையெல்லாம் அதிகமாகிடுச்சு. இவர்களாக திருந்தலைன்னா இது திருந்தெல்லாம் முடியாது. அந்த மின்சாரம் கண்டுபிடிச்சதுனால அவன் வந்து திருடர் வரமாட்டாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அவர்களாக திருந்தணும். அவர்களுக்கு அது அதற்காக தான் இந்த யோகம். எல்லாருக்கும் யோகத்தை கற்றுக் கொடுத்து விட்டால், எல்லாம் யோக மார்க்கத்தில் வந்து விட்டால் இந்த உலகம் அமைதி அடைந்துவிடும். அவர்கள் நல்லவர்களாக மாறுவார்கள். அவர்களுக்கு நல்லது கெட்டதை நாம் சொல்லிக் கொடுப்போம். அந்த குருகுல ஸ்கூலு அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அந்த குருகுல ஸ்கூல்லாம் இப்போ அழிஞ்சிடுச்சு. அதெல்லாம் மாறி பணம் காய்க்கிற மரமாக இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் வந்துடுச்சு. அது பணம் காய்க்கிற மரம் தான். மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பணம் காய்க்கிற மரம். சிபிஎஸ்இ ஸ்கூல்லாம் பணம் காய்க்கிற மரம். ஆனால் இந்த குருகுல ஸ்கூலெல்லாம் உங்களை அறிவையும் மனிதனையும் வளர்க்கக்கூடிய ஒரு இடமாக அந்த குருகுல ஸ்கூல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதை மீண்டும் கொண்டு வரணும். இந்த ஞான யோகா மையம் அந்த குருகுல ஸ்கூலை மீண்டும் கொண்டு வருவதற்கா கொண்டு வரும். அந்த ஞான யோகா மையத்தையே ஸ்கூலாக மாற்றும். அதில் வித்தியார்த்தி குழந்தைகள்லாம் வந்து படிக்கலாம். எதிர்காலத்தில் எதிர்கால திட்டங்கள் எல்லாம் அந்த சித்த வித்தியார்த்திகளை சார்ந்து நிறைய திட்டங்கள் நம்ம வந்து வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தாற்போல் சித்த வித்தியார்த்திகளுக்கு அப்புறம் அப்புறம் பாமர மக்களுக்கும் மற்றவங்களுக்கும் அதை நம்ம செய்யணும். அது வரைக்கும் நம்ம காலம் இருக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதற்கான நம்ம காலத்துக்கு அப்புறமும் நம்மளுடைய சிஷ்யர்களையோ நம்மளை தொடர்ந்து சில நல்லவர்களை நம்ம வந்து சீரமைத்து சரி செய்து வை வைத்து விட்டு தான் நம்ம வந்து செல்லணும். அதற்கான பணிகளையும் நாம் வந்து செய்வது என்பது மிக முக்கியமாக இருக்குது. ஆகவே நண்பர்களே, இந்த விஞ்ஞான முன்னேற்றம் என்பது யோகத்தை பொறுத்தவரையும் நமக்கு வந்து அந்த விஞ்ஞான முன்னேற்றம் தீமையை தான் செய்திருக்கிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகபட்சமாக அந்த யோக மார்க்கத்தில் ஈடுபடுவதற்கு இந்த விஞ்ஞான முன்னேற்றங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட் நன்மையை கொடுத்துருக்கு. மற்ற மக்களுக்கெல்லாம் இருபது பர்சன்ட் நன்மையை கொடுத்துருக்கிறது, எண்பது பர்சன்ட் தீமையை கொடுத்துருக்கிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இரவில் தான் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த நைட் கிளப்பு அப்படிலாம் நைட்டில் சாப்பிட்ற வழக்கம், இப்படிலாம் நைட்டில் செரிமானமே ஆகாது. சூரிய உதயம், சூரியன் எப்போ மறையுதோ அப்போ செரிமானத்தன்மை குறைஞ்சிடும் சுத்தமாக. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள் மகான்கள்லாம் சூரிய கலையில் ஓடும்போது தான் உணவை உட்கொள்வார்கள். அதற்கு தான் தண்டன்னு ஒன்று வச்சுருந்தான், அந்த கலையை மாற்றுவதற்கு. இப்படி நிறையா விஷயங்கள் மகான்களும் சித்தர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. அதை எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம இந்த ஆடம்பர வாழ்க்கையிலையும் இந்த விஞ்ஞான முன்னேற்றன்ற இந்த காரணத்தினால, இந்த விஞ்ஞானம் முன்னேறினால நம்ம வாழ்க்கையை சீரழித்து விட்டோம் என்று என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.